To Jaya's Dining. உங்கள் வீட்டில் சப்பாத்தி பண்ணாலோ அல்லது சப்பாத்தி மீந்து போனாலோ கவலையப்படாதீங்க. உங்கள் வீட்டில் சப்பாத்தியும் மீந்து போனாலோ கவலையப்படாதீங்க. சப்பாத்தியை வச்சு, இல்லை வீட்டில் சப்பாத்தி பண்ணி போர் அடிக்குது வேணாம் அப்படின்னு சொன்னாங்களா கவலைப்படாதீங்க. சப்பாத்தி வச்சு நம்ம சப்பாத்தி நூடுல்ஸாக பண்ணிடலாம். அந்த சப்பாத்தி நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தியெல்லாம் எடுத்து எல்லாம் சுட்ட சப்பாத்தி மீந்தாலோ அல்லது எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்து
முதல்ல சுட்டு வச்ச
வெளிச்சமே இல்லை, பைத்தியக்கார.
இதில் கல்லில் வச்சுக்கோங்க. இது இப்படியே நல்லா அப்படியே சுருட்டிக்கோங்க. சப்பாத்தி இப்படி நல்லா சுருட்டிக்க ரோல் பண்ணிக்கிட்டு ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்து பின்ன அப்படி நல்லா பீஸ் பீஸ் பீஸாக கட் பண்ணிவிடுங்க. இது அப்படியே அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது போல் இது போல் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பீஸ் பீஸாக நல்லா சப்பாத்தியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையும் துண்டாக தொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, அதில் வந்து சோம்பு போட்டுக்கலாம். கடுகு இல்லை சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகம், வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாட்டி தனி மிளகாய்த்தூள்னா அப்போது தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் ஈக்குவலாக போடணும். ரெண்டும் அரைச்சா நம்ம வீட்டில் அந்த குழம்பு மிளகாய்த்தூளே போதும். போட்டுட்டு சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டு முட்டை, இப்போ வெட்டி வச்ச சப்பாத்தியை நம்ம உதிரியாக வச்ச சப்பாத்தியை இதில் போடுங்க.
எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம் அப்படியே தூவிக்கலாம். ஓகே, சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்படி சப்பாத்தியாக கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அது மாதிரி வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி நூடுல்ஸை டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடு பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாருங்கள், சப்பாத்தி நூடுல்ஸ்.